அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மனிதாபிமானத்தை பற்றி ஒரு சின்ன விஷயம் எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா மனிதாபிமானம் எங்கே எப்படி உருவாகிறது, சின்ன சின்ன விஷயங்களில் அது எப்படி அந்த மனிதாபிமானத்தை பெற்றுக்கொண்டவருக்கு ஒரு உந்து சக்தியை கொடுக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. ஒரு நான்கு நாளைக்கு முன்னால் சங்கரன்கோவில் வடக்கு ரத வீதியிலிருந்து இந்த பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் ஒரு பிரிண்டிங் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அப்போ அந்த பிரிண்டிங் ஆஃபீஸில் வேலை செய்கிறவர்கிட்ட எனக்கான வேலைகளை முடிச்சுட்டு நான் கிளம்புன்னு சொல்லும்போது கொஞ்சம் தண்ணி தாகமாக இருந்தது, தண்ணி கேட்டேன். அவர் சொன்னார், இதில் ரெண்டாவது சந்தில் உள்ளே போனால் இங்கே குடோன் இருக்குது, அங்கே குடிச்சிக்கலாம், இங்கே இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் எனக்கான வேலைகள் முடிஞ்சோடனே நானும் அந்த தண்ணி விஷயத்தை மறந்துட்டு கிளம்புறதுக்கு தயாரான போது அவர் அந்த பிரிண்டிங் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெரியவர், தம்பி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னாப்புல. தண்ணி தாகமாக இருக்குன்னு சொன்னீங்க, குடிக்காமல் போகிறீங்களா அப்படின்னாரு. பரவாயில்ல, நான் எங்கேயா போகிற இடத்துல குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, அந்த தாகம் அப்படின்னு வரும்போது தண்ணி தாகம் வந்துச்சுனாவே நீங்கள் உடனே குடிச்சிடணும், அடுத்தடுத்து போகக்கூடிய இடங்கள்லாம் மறந்துட்டீங்கன்னா அது உடம்புக்கு பாதிப்பு தானே அப்படின்னு சொல்லி அந்த பிரிண்டிங் ஆஃபீஸில் வேற ஒருத்தரை நிப்பாட்டிட்டு என்னையை கூட்டிகிட்டு போய் அந்த ரெண்டாவது சந்தில் இருக்கக்கூடிய அவங்க குடோனில் ஒரு இரநூத்தம்பது எம்எல் பிடிக்கக்கூடிய ஒரு டம்ளர் அது நிறைய தண்ணியை பிடிச்சி என்னை குடிக்க வச்சதுக்கப்புறம் தான் அவர் அனுப்புனார். எனக்கு அந்த தண்ணி குடித்து ஒரு ஃபுல்ஃபில் வந்தோடனே என்ன தோணுச்சு அப்படின்னா, எல்லாருமே எங்கேயோ ஒரு சில விஷயங்களில் இதெல்லாம் எனக்கு யாருமே பண்ணலையே, நான் வந்து ஒரு தனிமையில் இருக்கேன், எனக்காக யாருமே உதவலையே அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணங்கள் நிறைய நேரத்தில் தோணிருக்கு. அப்படி நேரத்தில் இப்படி போகிற போக்கில் இவ்வளோ பெரிய விஷயத்த இந்த விஜய் டிவி கோபிநாத் சொன்ன மாதிரி போகிற போக்கில் நடக்கிற விஷயங்களை தான் வந்து நம்மளை மாற்றும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த பிரபஞ்ச உதவியோட மற்றவங்களுக்கு கிடைக்கிற நேரங்களில் உதவிக்கணும். ஏன்னா நாம் பெரிய மில்லியனர்லாம் இருக்க தேவையில்லை. ஒரு சின்ன விஷயம் எவ்வளோ மாற்றுது அப்படிங்கிறத அவர் எனக்கு கற்று தந்தார். அந்த மனிதாபிமான கொள்கையோட நானும் பயணிக்கணும் அப்படிங்கிறத அன்னைக்கு ஒரு உறுதிமொழியாக எடுத்தேன். அதை நம்மளோட சமூக வலைதள நண்பர்களோட பகிரணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை பதிவு பண்ணி போடுறேன். நன்றி.